அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல எலெக்ஷன் அப்டேட்ஸை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இதோட முக்கிய அம்சமா நீங்க எதை சார் பாக்குறீங்க?
முழுக்க முழுக்க முக்கிய அம்சம் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு கோபம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இவ்வளவு இடி, சிபிஐ, பணம், எல்லா மீடியா அதிகாரம் இருந்தும் இன்னைக்கு பெரிய லெவலில் பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடை வந்திருக்குது. இப்போவும் அவங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சில் தான் இருக்காங்க. குறைஞ்சது ஒரு நாற்பது சீட் இருந்தால் தான் அவங்க ஆட்சியை அமைக்க முடியும். அப்போ இனிமேல் வரக்கூடிய எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஒரு நிலை இல்லாத தன்மை இருக்கும். இன்னொன்று, அவர்கள் இப்போ வந்து பெரும்பாலும் வந்து நிதிஷ், நவீன் பட்நாயக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரோன்மணி அகாலிதளம், இப்படி எல்லாத்தையும் நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை வருது. குறிப்பாக இந்த தேர்தல் வந்து மக்களுக்கான தேர்தல். எல்லா விஷயத்தையும் தாண்டி மோடி அப்படிங்கிற தனிப்பட்ட நபர் அவரே கொஞ்சம் முன்னாடி, உங்களுக்கு தெரியும், முன்னாடியே பின்தங்கி இருந்தார். இப்போ தான் கொஞ்சம் தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லாரும் நினைச்ச மாதிரி திமுக ஒரு முப்பத்தொம்போது சீட்டில் வராங்க. ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கு தேர்தல் அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு மிகவும் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் தான்.
ஸோ முக்கியமான மாநிலமா யூபி கருதப்படுது இல்லையா? அந்த யூபி வந்து பிஜேபியை இந்த அளவுக்கு பின்தங்க வச்சிருக்காங்க, அதோட முக்கிய காரணம் என்ன சார்?
ஒரே ஒரு விஷயம்தான், யூபிங்கன்னு ஞாபகம் வருது அயோத்தி. அயோத்தியில் வந்து ராமர் கோயில் கட்டி பெரிய அளவுக்கு பண்ணுறோம்னு சொன்ன இடத்துல அதே ராமர் கோயில் கட்டின தொகுதியில் பிஜேபி தோக்குது. இன்னொன்று, பிஜேபியுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஸ்மிருதி இராணி, ஏன் அவங்கள சொல்கிறோன்னா அவங்க தான் ராகுலை எதிர்த்து சவால்லாம் விட்டாங்க. என்றைக்கும் சவால் விடக்கூடாது, வெற்றி பெற வரைக்கும் அமைதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவங்க தோத்துட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் தான் லக்னோவில் பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் ஜெயிக்கிறார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜபுத்திர இனம், அவங்க தான் யோகியுடைய இனம். அவங்க வெளிப்படையாகவே இன்னைக்கு பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக போயிட்டாங்க. பிஜேபியை இன்னைக்கு காப்பாற்றி இருக்கிறது பிராமணர்கள் தான். அவர்கள் போட்ட ஓட்டுனால தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இஸ்லாமியர்கள், அப்புறம் வந்து நம்ம யாதவர்கள், தலித், இவங்க ஒட்டு மொத்தமாகவே வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி ஆதரிச்சிருக்காங்க. இதில் என்ன பின்விளைவு அப்படின்னா, இப்போ நம்ம கேட்கும் போதே எப்படியும் மேலே பிஜேபி தான் நினைக்கலாம். பிஜேபி வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் நிம்மதி இருக்காது. இனிமேல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நிதிஷ்குமாரும் நாயுடும் வச்சுக்கிட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாளைக்கு அவங்க சொல்கிறது நீங்கள் கேட்கணும். இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, சரத்பவார் வந்து பிஜு பட்னா தளத்தோடையும் நாயுடுவோடையும் அப்புறம் நம்ம நிதிஷ்குமாரையும் பேசிகிட்டு இருக்காரு, மம்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு வந்து மாநில கட்சிகளை நம்பி தான் இன்னைக்கு வந்து யார் ஆண்டாலும் ஆளக்கூடிய நிலைமையில் இருக்கு. இது வந்து பிஜேபி எதிர்பார்க்காது. ஏன்னா அவங்க வந்து வேற ஒன்று யோசிச்சாங்க. அவங்க கனவுல.
ஆமா, இது மக்களும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருக்கு இல்லையா? எண்பது தொகுதிகள்ல நாற்பத்தோரு தொகுதிகள் கிட்ட வந்து இந்திய கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க யூபியில. ஸோ இது மக்களுக்கே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்.
ஆனால் என்னன்னா, நம்மளுடைய பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்னா முப்பத்தெட்டு தொகுதிகளில் வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபி வந்து தோக்க போகுது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நடந்துக்குது.
ம்.
ஏன்னா நம்ம அங்கே இருக்கக்கூடிய நம்ம ரிப்போர்ட்டர்லாம் பேசும்போது அவங்க சொன்னது என்னென்னா, சார் ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி ராஜபையா அவர் வந்து நாலு சீட்டு தான் எம்எல்ஏ வச்சுருக்காரு. அவரே என்ன பண்ணுறாருன்னா இன்றைக்கி வந்து வீடியோ வெளியிட்டு நான் வந்து யோகி ஆதரிக்க மாட்டேன்ட்டார்.
என்ன விஷயம்னாமா இன்னைக்கு பெரிய விஷயம், பிஜேபி நாளைக்கு வந்தால் கட்சியே இருக்காது அப்படின்னு எல்லா கட்சியும் பயந்ததோட மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்கங்கிறது மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய பயம் வந்ததுனால தான் இவங்க பெரிய லெவலில் நம்பிக்கொண்டிருந்த எண்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கிற இடத்துல இன்னைக்கு அகிலேஷ் பெரிய லெவலுக்கு வராரு. இது என்ன பிரச்சனை வரும்னா இதோட முடிஞ்சிடாது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அகிலேஷ் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன ஒண்ணுன்னா இனிமேல் வந்து யாரும் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. இன்னொன்று, மோடி பிரதமர் ஆனாலும் அவருடைய நிம்மதி வந்து கேள்விக்குறி. ரொம்ப நாள் பிரதமரை ஓட்ட முடியாது. இப்போவே வந்து முதல்ல மோடி பிரதமர் ஆகிறனே தெரியல. ஏன்னா இப்போ வந்து இன்னொரு ரூட்ல வேற ஒரு ரூட் போயிட்டு இருக்கு. அதனால பிஜேபிக்கு முஸ்லீம் வெறுப்பு பேச்சுக்கு ஒரு பெரிய அடின்னே சொல்லலாம்.
ம். ஸோ அதுதான் என்னோட அடுத்த கேள்வியா இருந்தது. இப்போ வந்து யார் ஜெயிக்க போறா அப்படின்றது நான் கேட்கலான்னு இருந்தேன் உங்ககிட்ட.
இல்லை இல்லை யார் ஜெயிக்க போறோன்னா இப்போ பார்க்கும்போதுமா நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்க.
ம்.
நாற்பத்தஞ்சு சீட்டு உள்ள காங்கிரஸ் இப்போ நூறு வந்துருச்சு.
ம்.
எங்க இருந்த பிஜேபி எங்கே வந்துருச்சு. அப்போ பிஜேபிக்கு இறங்கு முகம் ஒன்று.
ம்.
இது இது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஒரு கொஞ்சம் நான் இன்னும் ஒரு அடுத்த அடுத்த வருஷம் வந்து அசம்பிளி எலெக்ஷன் இருக்குது ஒரு ஆறு ஸ்டேட்டில்.
ம்.
அந்த ஆறு ஸ்டேட்லையும் பாதிக்கும்.
ம்.
இப்போ வந்த ரிசல்ட்டு பிரகாரமே பார்த்தீங்கன்னா கூட இந்த ஆறு ஸ்டேட்டில் அஞ்சு ஸ்டேட் காங்கிரஸ் கூட்டணி இப்போ வைக்க போகுது.
ம்.
அப்போ இல்லை முக்கியமான விஷயம் என்னென்னா பர்சன்டேஜ் வைஸ் வந்து இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு ஒரு ஒரு கெயின் பண்ணியிருக்காங்க. மோடி அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபரால தான் கட்சி தோத்தது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கோஷம் வரும் இனிமேல்.
ம்.
அது ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரும். அப்படிங்கும்போது மோடி அவர்களுடைய அரசியல் எதிர்காலம்ங்கிறது இனிமே இனிமே இல்லை, அவர் ஓரளவுக்கு முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
ஸோ யூபியில் இந்த அளவுக்கு வந்து பிஜேபி பின்தங்கியிருக்காங்கன்னு நமக்கே தெரியுது. அதோட முக்கிய காரணம்னா எதை சார் சொல்வீங்க?
முக்கிய காரணம் யோகி மோடி சண்டை ஒன்று.
ம்.
யோகி ஆட்கள் மோடிக்கு வேலை செய்ய மாட்டாங்க, மோடி ஆட்கள் யோகிக்கு வேலை செய்ய ஒன்று. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய உயர் ஜாதியினரை தவிர மற்ற எல்லா சமூகம் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. இது ரொம்ப முக்கியம்.
ம்.
மாயாவதி வந்து பிஜேபியோடைய பி டீம் அப்படிங்கிறத தலித் மக்கள் உணர்ந்துட்டாங்க. அதனால தான் ஒட்டு மொத்தமாக தலித் வாக்குகள் குறைஞ்சது பன்னெண்டு சதவீதம் கிடைக்கக்கூடிய மாயாவதிட்டு இருக்கக்கூடிய வாக்குகள் அப்படியே போயிடுச்சு ஒன்று. இன்னொன்று, ராமர் கோயில் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது இப்போ பார்க்கக்கூடிய மக்கள் என்னங்க ராமர் கோயில் கட்டினாங்கிறாங்க, அதே தொகுதியில் தோக்குறாரு.
ம்.
அப்போ இந்த ராமர் கோயில் கட்டினது வந்து இந்துக்களுக்கு வந்து பெருசாக கொண்டாடிட்டாங்க, பாபர் மசூதி இடித்ததை பெரிய அளவு கொண்டாடுறாங்கங்கிறது இல்லை.
ம்.
இது மதச்சார்பற்ற நாடாக இந்தியா இருக்கணுங்கிறத இன்னும் மக்கள் உறுதிப்படுத்துகிறாங்க. என்னென்னா ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் என்னென்னா அகண்ட பாரதம்.
ம்.
இந்துக்கள் வந்து பெரிய அதாவது இந்து நாடாக உருவாக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு தெரியும், ஆர்டிக்கல்லாம் மாற்றுறது, முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை ரத்து பண்ணுறது, இப்படி பல விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மோடி அவர்களுக்கு அதையும் தாண்டி யோகிக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இனிமேல் என்னென்னா யோகியை மாற்றுங்கிறவன், ஏன்னா யோகி தான் விட்டுட்டாருன்னு ஒரு பக்கமும் மோடி ஆளுங்க சொல்லுவாங்க, மோடி ஆளுங்க யோகியை திட்டுவாங்க, யோகி ஆளுங்க மோடியை திட்டுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இது மிகப்பெரிய விஷயம் என்னென்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வந்து மிகவும் கவனிக்கக்கூடிய இடம். ஏன்னா மகாராஷ்டிரா இன்னைக்கு இப்போ தேர்தல் நடந்துட்டு இப்போவே கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி நாற்பத்தி நாலு சதவீதம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்டிஏ நாற்பத்தொன்று, மூணு சதவீதம் அதிகம். அடுத்த வருஷம் எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தல். அப்போ என்ன ஆகும்னா அடுத்த தடவை பிஜேபி அங்கே ஆட்சி இழக்கும். ஏன்னா மகாராஷ்டிரா தான் பணம் கொளிக்கக்கூடிய இடம். அந்த பணம் கொளிக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஆட்சி இழக்கிறது பிஜேபி விரும்பாது. ஆனால் சரியோ தவறோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த தடவை வந்திருந்ததுன்னா, முழு மெஜாரிட்டியோட வந்திருந்ததுன்னா இதுக்கப்புறம் எலெக்ஷன் இருக்காது, அவ்வளோதான். மற்ற மாநில கட்சிகள்லாம் கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக, குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னோம் இது மக்களுக்கான தேர்தல்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம பதிவில் நிறைய நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட போட்டிருந்தோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, நெக் டு நெக் ஃபைட்டாக தான் இருக்கும் அது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பிஜேபி மெஜாரிட்டி வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோம். அதை உறுதிப்படுத்துகிற வேலை தான் நடந்துக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜபுத்திர இனம், அந்த ராஜபுத்திர இனம் இவ்வளவு நாள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்ட இனம் மொத்தமாக அந்த வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு அந்த மாதிரி வந்து ஓட்டு போட்டிருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து பெருசு. இன்னொன்று அகிலேஷோடைய பெரிய முயற்சி என்னன்னா, இந்த தேர்தல் அரசியலில் வந்து சில காமெடி கூட நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் நம்ம பல்டி குமார்னு அங்கேருந்து இங்கே போனார். அப்படி இருந்த நிதிஷ்குமாருக்கும் பதினாலு சீட் கிடைக்குது. அப்போ தேஜஸ்வி யாதவுடைய பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகுது. இன்னொரு பக்கம் சந்தோஷ் காலியில் வந்து நம்ம மம்தா பானர்ஜி அங்கே பெண்களை பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பிஜேபி பண்ணுறாங்க. ஆனால் யாருடைய கூட்டணி தெய்வம் தேவையில்லை, நானே தனிச்சு நிற்கிறேன்னு சொன்ன மம்தா பானர்ஜி இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கியிருக்காங்க. பதினேழு சீட் இருந்த பிஜேபி வெறும் ஒம்பது சீட் வந்திருக்காங்க. அதனால் மம்தா பானர்ஜி பெரிய அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த எலெக்ஷனில் சூப்பர் ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா நாயுடு, அதுக்கப்புறம் நிதிஷ்குமார், நவீன் பட்நாயக், இவங்க இல்லாமல் நீங்கள் கவர்மெண்ட் வந்து நடத்தவே முடியாது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஆந்திரா வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. சந்திரபாபு நாயுடு ஒரு கிங் மேக்கராக இருப்பார். நம்ம காலையிலேயே சொன்னது தான் உண்மையிலேயே நடந்திருக்கு.